அடுப்புக்கு விறகு எடுத்துகிட்டு வரீங்களாக்கா?
என்னால் கஞ்சியை காய்ச்சல விறகு இல்லாமல். நான் எல்லாமே நனைஞ்சிருச்சு.
என்னக்கா நனைஞ்சு
எல்லாமே நனைஞ்சதுனால கஞ்சியை காய்ச்சலை.
ரெ
இன்னைக்கு அங்கங்கே ஒரு ஒரு குச்சியாக பெருக்கி கொண்டு வந்து போட்டிருக்கேன். இந்த மேலே கஞ்சி காய்ச்சணும்.
ஒரு ரெண்டு நாள் சமையல் பண்ணலை.
சமையலே பண்ணலைண்ணே, விறகு இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக போச்சு.
ஆ
இந்த தண்ணி எல்லாம் உள்ளே வந்து டெண்டுக்குள்ளே எல்லாம் தண்ணி வந்துருச்சு.
ஆ அண்ணா, இன்னைக்கு மாடை அழைச்சிட்டு போயிட்டு இப்போ தான் வர்றீங்களா?
ஆமாங்கண்ணா, காலையில் ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு போனோம்.
ஆ
போய் ஏழு மணிக்கு போய் இங்கேருந்து ஒரு கிலோமீட்ரு ரெண்டு கிலோமீட்ரு போகணும்.
ஆ
அங்கே போகிறதுக்குள்ளே ஏழு முக்கால் ஆயிடுச்சு.
ம்
ஏழு முக்கால்லேருந்து ஒரு ரெண்டு தெருவுக்கு போனால் எட்டரை ஆயிடுச்சு. நூறு நாள் வரைக்கும் தாய் தாய் குளம் பூரா போயிட்டாங்க.
ஆ
அவங்க இருந்தால் ஏதோ ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடைக்க போடுவாங்க.
ம்
அவங்க இல்லாதனால அப்படியே சுற்றிக்கிட்டு அப்படியே வந்தாச்சு.
ம் ம்
போகிறது ரெண்டு கிலோமீட்ரு, வர்றது ரெண்டு கிலோமீட்ரு, நாலு கிலோமீட்ரு காலையில் போயிட்டு இப்போ தான் வர்றோம்.
சரிங்கண்ணா. ஆனால் ஏற்கனவே நான் உங்களை பற்றி ஒரு வீடியோ எடுத்து நம்ம சேனலில் மக்கள்கிட்ட காமிச்சிருந்தேன்.
ஆமாங்கண்ணா.
அந்த மக்கள் பார்த்துட்டு வர்ற தீபாவளி உங்களுக்கு கொண்டாடுறதுக்காக சின்ன சின்னதாக உதவி பண்ணியிருந்தாங்க.
ஆ ம் சரிங்க.
ஒரு ஐம்பது ரூபா, நூறுரூபா, இரநூறுபா, ஐநூறுரூவான்னு உதவி பண்ணியிருந்தாங்க.
ம் சரிங்க.
அதெல்லாம் சேர்த்து ஒரு மூவாயிரரூவா தொகை வந்திருக்கு.
சரிங்க. சரிங்க.
அதை நான் உங்களுக்கு இன்னைக்கு தந்துடுறேன்.
சரிங்க.
அதை வச்சு நீங்கள் உங்களுக்கு தேவையான இந்த சாப்பாடு செலவுக்கு அதை பயன்படுத்திக்கங்க.
ஆ ம் சரிங்க. சரிங்க.
சரிங்களாண்ணா?
சரிங்க சார். ஏதோ எங்களை பார்த்து நாங்கள் நான் நாடோடி மக்களாக வந்து ஊருக்கு ஒரு நாள் இப்படி பாடி பரிதேசியாக அங்கங்கே வீடு வாசலை விட்டுட்டு இப்படி வந்து பொட்டல் அங்கங்கே தங்கியிருந்துட்டு போவோம். நம்மளோட ம நம்மளை மதித்து இப்படி நம்ம தேசத்தை நம்பி நம்ம ஊரை நம்பி வந்திருக்காங்களேன்னு சொல்லி நம்மளுக்கு சின்ன சின்ன உதவி செஞ்ச அனைவரும் தாய் குலத்துக்கு, அண்ணன்மார்களுக்கு, தம்பிமார்களுக்கு, தங்கச்சிமார்களுக்கு எல்லாத்துக்கும் நான் ரொம்ப நன்றி, கோடி நன்மை.
இப்போ இந்த பும்மு மாடு அழைச்சிட்டு வர்றது வருஷத்தில் எவ்வளோ நாள் இப்படி வருவீங்க? அப்புறம் வேறு வேலைக்கு எப்போ போவீங்கண்ணா?
ஆறு மாதம் ஆறு மாதம் இப்படி வந்துடும்.
ஆறு மாதம்.
இப்போ பரட்டாசி லாஸ்ட்டில் வந்தவங்க பரட்டாசி மாதம் வந்திருக்குன்னா இன்னும் ஐப்பசி ஐப்பசி ஒன்று, கார்த்திகை ரெண்டு, மார்கழி மூணு, தை நாலு, மாசி அஞ்சு, பங்கினி பங்கினி மாதம் மருதைக்கு போயிடுவோம் அழகர் கோயிலுக்கு.
ஆ ம் அங்கே போய் அடுத்து என்ன வேலை பார்ப்பீங்க?
அங்கே போயிட்டு அழகர் ஆற்றுல இறங்கிட்டு போன பிறகு சாமி சாமி கும்பிட்டு வீட்டிலே ஆறு மாதம் வீட்டிலே இருந்து ஏதாவது கூலி வேலைக்கு எந்த வேலை கிடைக்குதோ, கொத்தனார் வேலைக்கு, சித்தாள் வேலைக்கு, இந்த சேம்பர் வேலைக்கு, அந்த வேலைகளுக்கு போயிடுவோம்.
ம் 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 ஓ, அந்த வேலை கிடைக்கும். அந்த வேலைக்கு நீங்கள் போயிடுவீங்க.
கிடைக்கும். ஆமாம், போய் அலைஞ்சி அலைஞ்சி கேட்கணும், அங்கங்கே வேலை இருக்குன்னு சொல்லி கேட்கணும். கூப்பிட்டாங்கன்னா வேலைக்கு போயிடுவோம்.
இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, இப்போது முன்ன முன்ன காலத்தில் இப்படி வந்து பாரம்பரியமாக இப்படி பண்ணிகிட்டு இருந்தீங்க, இன்னமும் எதுக்கு அதவே போட்டு செய்கிறீங்க, கஷ்டமாக இருக்காதா?
ம் ஆமாங்க சார்.
ஏதாவது ஒரு
இது வந்து தமிழ்நாட்டில் உள்ள கலைகளில் இது ஒரு கலை.
இது வந்து அந்த எங்கள் காலத்துலேருந்து தாத்தா காலத்துலேருந்து ஒரு நாலு தலைமுறை அஞ்சு தலைமுறையாக இருந்து இது வந்து ஒரு நடந்துக்கிட்டு வர ஒரு கலைகள். இது இதை ஊர் ஊராக போய் ரெக்கார்ட் டான்ஸ் போடுறது, இந்த குடுகுடுப்பு நாயக்கர் இருந்தால் இந்த மாதிரி இருந்து தங்கி இருக்கிறது, இதை இது பூம்பு மாடு, இந்த குரங்கை வச்சுக்கிட்டு வித்தை காட்டுவாங்க, அது இந்த பாம்பை வச்சுக்கிட்டு வித்தை காட்டுவாங்க.
ம் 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 ம்
இதெல்லாம் ஒரு ஒரு நாட்டுகளில் உள்ள கலைகளில் ஒரு ஒரு கலை. இது வந்து நாங்களாக விட்டாலும் இந்த தொழில் எங்களை விடாது. குடும்பத்துக்கு ஒரு ஆளாவது வடதசை விட்டு தென் தசைக்கு வந்து திருச்செந்தூர் படியேறினா தான் உங்கள் குடும்ப விருத்தி ஆகும்.
ம்.
நீங்கள் படிச்சிருந்து நீங்கள் கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கே போனாலும் உங்கள் குடும்பத்துலேருந்து ஒரு ஆறு மாதம் இப்படி போய்த்து ஆகணும்னு சொல்லி அந்த தெய்வம் கொடுத்த வாக்கு அது.
ஓ, அப்போ வருஷத்துக்கு ஒரு ஆறு மாதம் இப்படியான ஒரு நாடோடியான ஒரு வாழ்க்கை வாழணும்.
நாடோடியாக இப்படி வாழ்ந்து ஆகணும்.
ஓ, அதை நீங்கள் விடாப்பிடியாக செய்கிறீங்க.
அப்படி அப்படியே செஞ்சுக்கிட்டு வர்றோம். இன்னும் மேலேயும் பிள்ளைகளையெல்லாம் அவங்களா பார்த்து வேறு வேலைக்கு போய் நின்றா நின்றது தான்.
ம் ம்
இல்லை இதே தொழிலுக்கு வரணும்னு சொன்னால் அதை இறைவனை விட்டபடி தான் அவங்க தலை என்ன எழுதிருக்கோ அதுதான் நடக்கும். நாங்கள் இப்படி வாங்கணும்னு சொல்லி நாங்கள் கூப்பிடல.
ம்
பசங்களை படிக்க தான் வைக்கிறோம்.
ம்
நல்லபடியாக இப்போ பத்தாவது பன்னெண்டாவது படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
அவங்க படித்து ஏதோ ஒரு நல்ல வேலைக்கு போய் உட்காந்துட்டாங்கன்னா அது இறைவனோட செயல் தான்.
ம். சரிண்ணா, இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் தங்கி இருக்கிறதுக்கு வந்து டென்ட் வந்து இல்லை, இந்த ஒரு டென்ட் தான் இருக்குது, தார்பாய் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆ ஆமாங்கய்யா.
இன்னும் அடுத்து உங்களுக்கு ஏதாவது யாராவது தார்பாய் உதவி செஞ்சாங்கன்னா உங்களுக்கு உதவி.
ஆமாம், சில்பானி தாருப்பா. தாருப்பான்னா சாக்கு வந்து அது வந்து வெயிலில் தாங்காது, எங்கே போனாலும் நம்ம நிழல் கிடைக்காது. இந்த இப்படி பொட்டலில் தான் போட்டு தங்கியிருக்கணும்.
ம் ம்
இது வந்து சில்பான் தாருப்பாய். இது வந்து வெயிலுக்கு கொஞ்சம் தாங்கக்கூடிய பொருள்.
ம்
எதை ஏதாவது ம மக்களை ஏதாவது உதவி செய்யணும், முதலாளிக்கு உதவி செய்யணும், தாய்மார் முதலுக்கு உதவி செய்யணும்னா உங்களுக்கு வீடு வாசல் இருக்குது. எங்களுக்கு இது பாரு, ரெண்டு குடும்பத்து ஆளுகளுக்கு பத்து பேர் பதினஞ்சு பேர்த்துக்கு இதுதான் வீடு.
ம்
மழை பெஞ்சா உட்காந்து தான் இருக்கலாம், குழந்தை கூட படுக்க முடியாது. இது இதே மாதிரி இன்னும் ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா பக்கத்தில் போட்டுக்கிட்டு ஏதோ மழை வந்துச்சுன்னா படுத்துக்கிடலாம். எத்தனை நாள் ம விடாமல் ஒரு மாதம் மழை பெஞ்சாலும் இது உள்ளே தான் தங்கியே உட்காந்தே இருக்கணும். சாப்பாடு ஆக்க முடியாது, விறகெல்லாம் நனைஞ்சிருச்சு. வேற ஈரம் இல்லைன்னா ஆக்கலாம், ஈரமாக இருந்துச்சுன்னா ஆக்க முடியாது.
ம்
அத்தனை நாளுக்கு ஒரு மாதமாக இருந்து மழை பெஞ்சாலும் பட்டினியாக தான் இருக்கணும்.
ம்
பிள்ளை ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு ரெண்டு இட்லி மூணு இட்லி வாங்கினா கொடுக்கலாம்.
ம்
அதுக்கு கூட நாங்கள் மாட்டை பற்றிட்டு போனாலும் எங்களுக்கு வருமானம்.
ம்
மாடு பத்தலைன்னா மாடு பட்டினி, நாங்களும் பட்டினி. ஏதோ இந்த ஆறு மாத காலமாக இப்போ கன்னியாகுமரி வரைக்கும் போகிறோம்.
ம்.
ஏதோ செய்யப்பட்ட முதலாளிக்கு ஏதோ ஒரு தர்மம், இந்த மாதிரி ஒரு தர்மம் சின்ன சின்ன உதவிகளை செஞ்சால் அவங்க குடும்பங்கிறது குடி கோத்திரமங்கிறது என்றைக்கு வளையடி வளையாக பெருகும். இல்லாதவங்களுக்கு தான் செய்ய போகிறேன். நான் இருக்கப்பட்ட ஆள் கிடையாது, இல்லாத ஆள். அன்னாடு மாட்டை பற்றிட்டு போனால் நூறு இரநூறு முந்நூறு கிடச்சி அதை வச்சுக்கிட்டு பொழுத ஓட்டிக்கிட்டு குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு போக போகிறோம். ஏதோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன உதவி பண்ணாங்கன்னா வீடு போ வீடு கணக்காக அதை கொட்டாய் போட்டுக்கிட்டு ஒரு அவங்க பேரை சொல்லிக்கிட்டு உள்ளே தங்கிக்கிறோம் சாமி.
சரிங்கண்ணா, கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மக்கள் வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே கூடுதலாக ஒரு ரெண்டு மூணு தார்பாய் வந்து கண்டிப்பாக வாங்கி தருவாங்க.
ம் ம் ம்
அதையும் நானே வந்து கொண்டு வந்து கொடுக்குறேன் உங்களுக்கு.
ஏதோ அவங்க அந்த மாதிரி உதவி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ஆயிரம் கோடி நன்மை சொல்லுவோம் சாமி.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. ஆ,
இறை வாங்கி போட்டுட்டு தான் இன்னும் மேலே நான் உட்காந்து எல்லா இதெல்லாம் அவுத்து வச்சுட்டு தான் அப்புறம் தான் உணவே சாப்பிடுவோம்.
இன்னும் காலை சாப்பாடு சாப்பிடல.
காலை சாப்பாடு இன்னும் சாப்பிடல, சாப்பாடு இன்னும் ஆக்கலை, இனிமேல் ஆக்கி தான் சாப்பிடணும்.
சாப்பிட முடியும்.
விறகுல இல்லை கஞ்சி காய்ச்ச.
என்னக்கா?
நைட்ல இருந்து சோறு பொங்கலை, விறகு எல்லாம் ஈரமாயிருச்சு. நைட்டு பொங்கவே இல்லை.
ம்
இனிமேல நாங்க இந்த விறகை காஞ்சி சோறு பொங்கினா தான் சாப்பிட முடியும். இன்னும் யாருமே சாப்பிடாம தான் உட்காந்துருக்கோம்.
சரி சரிங்கக்கா. சரிங்கக்கா. நான் இன்றைக்கி மக்கள் வந்து உங்களுக்கு உதவி செஞ்சு ஒரு மூவாயிரரூவா கொடுத்து விட்ருக்குறாங்க.
ஆ சரி
ஆ அந்த பணத்தை வச்சு நீங்கள் கூடுதமான அளவுக்கு உங்களுக்கு சாப்பாடுக்கு உண்டான பொருட்கள் வாங்கிக்கோங்க.
சரி. செஞ்ச எல்லா மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
அண்ணே இந்தாங்கண்ணே, இதில் ஒரு மூவாயிரரூவா இருக்குண்ணே.
ஆ சொல்லுங்க. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரிங்களா? சரி
கொடுத்த இந்த இந்த பணத்தை உதவி செஞ்ச அனைவருக்குமே எங்களது மனப்பார ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இது மாதிரி என்றைக்கும் உங்களோட குடும்பங்கிறது குடிக்கோத்திரம் இன்றைக்கி செஞ்ச தர்மம், என்றைக்கு ஒரு இல்லாத மக்களுக்கு செஞ்ச தர்மம் கோடி நன்மை உங்கள் குடும்பத்துக்கு உண்டாகும். ஒரு செல்வாக்கியத்துக்கு பத்து செல்வாக்க உங்கள் குடும்பத்தால் வாடியிலே வாடிய இல்லடமங்கிறது என்றைக்கும் பெருகும்.
சரிங்கண்ணா. ஆ நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றிண்ணா.